நாம் பருப்பு உருண்டை குழம்பு பண்ணும்போது என்ன பண்ணுவோம், பருப்பெல்லாம் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி அதை ஆவியில் வேக வச்சு அதுக்கப்புறமா பருப்பு உருண்டை குழம்பு பண்ணுவோம். இனி அந்த மாதிரி பண்ண வேண்டாம். ரொம்ப ஹெல்தியான பருப்பு உருண்டை குழம்பு நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பருப்பெல்லாம் ஊற வைக்கணும்னு அவசியமே இல்லை. பருப்பு ஊற வைக்காமலே நாம் இந்த பருப்பு உருண்டை குழம்பு பண்ணலாம். இது கூட நம்ம காய்கறிலாம் சேர்த்து ரொம்ப ஹெல்தியான பருப்பு உருண்டை குழம்பு நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பருப்பு உருண்டை குழம்பு பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி சிறுபருப்பு எடுத்திருக்கேன். சிறுபருப்பு வந்து நான் இன்றைக்கி ஒரு 150 கிராம் போல் எடுத்திருக்கேன். இந்த பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதை ஊரெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. பருப்பு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட நான் 2 காஞ்ச மிளகாவும் கொஞ்சமாக சோம்பும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வடைக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி பட்டிருக்கிறதுனால இதை அரைக்கிறதுக்கு நமக்கு நல்லாவே வரும். ஏன்னா நம்ம ஊரெல்லாம் வைக்கல, அரைக்க முடியுமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நம்ம தண்ணியில் கழுவணும் இல்லையா, அப்போயே அது கொஞ்சம் ஊறி இருக்கும். அதனால் நம்ம கொர கொரப்பாக அரைக்கும்பொழுது நல்லாவே அரைஞ்சி வரும். இதில் நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்கவே வேண்டாம். தண்ணி தேவை அப்படின்னா லேசாக தெளித்து மட்டும் எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க, அப்புறம் ரொம்ப தண்ணி ஆகிடும், உருண்டெல்லாம் நமக்கு பிடிக்க வரவே வராது. இதில் நான் கேரட்டும் பீன்ஸும் ரொம்ப பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். வேறு ஏதாவது காய்கறி வேணும்னாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் பீட்ரூட் மட்டும் சேர்த்துருக்கேன். சாரி, கேரட்டும் பீன்ஸும் மட்டும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த காய்கறியை நீங்கள் பொடியாக கட் பண்ணி தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. துருவி கூட நீங்கள் சேர்க்கலாம். நல்லா துருவிட்டும் சேர்க்கும்போது இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதெல்லாம் ஒன்றா நல்லா கலந்துருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியும் இதில் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கோங்க. நான் ஒரு லெமன் சைஸ் அளவு உருண்டையாக இன்றைக்கி எடுத்திருக்கேன். இந்த எல்லா உருண்டையும் நம்ம ஆவியில் வச்சு வேக வச்சிடலாம். இதில் காய்கறியெல்லாம் இருக்கிறதுனால நமக்கு ஒரு ஹெல்தியான உருண்டையாக இது கிடைக்கும். நம்ம சாதாரணமாக உருண்டை குழம்பெல்லாம் பண்ணும்போது அதில் காய்கறிலாம் கலந்து பண்ண மாட்டோம். இந்த மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்கள், நமக்கு ரொம்ப டேஸ்டியான உருண்டை குழம்பும் கிடைக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுத்தோன்ற திருப்தியும் நமக்கு கிடைக்கும். வாங்க இது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். உருண்டையெல்லாம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ரொம்ப பொடியாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். இதிலே கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க, பூண்டு சேர்த்துக்கோங்க, தக்காளி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கிடட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் மிளகாத்தூளும் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கேன். இது தக்காளி வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா வதக்கிடுங்க.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் லெமன் சைஸ் அளவு புளி எடுத்துக்கோங்க. இந்த புளியை நல்லா கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு இதில் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அரை லிட்டர் தண்ணி வந்து இதுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம உருண்டையெல்லாம் போட்டதுக்கப்புறம் குழம்பு கொஞ்சம் திக்காகும். அதனால் அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும் நமக்கு. அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க உருண்டையெல்லாம் இதில் சேர்த்துடலாம். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும்பொழுது அப்போ நீங்கள் அந்த உருண்டையெல்லாம் சேருங்க. உருண்டையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நாம் பருப்பு அரைச்சிருப்போம்ல, அந்த ஜாரை வந்து லேசாக அலசி அந்த தண்ணியும் அதில் சேர்த்துருங்க. அப்படியே நம்ம சேர்க்கும்பொழுது குழம்பு வந்து நமக்கு நம்ம தேங்காயெலாம் இதில் சேர்க்கல இல்லையா, அதனால் இந்த ஜார் அலசின தண்ணி அதில் ஊற்றும் போது நமக்கு குழம்பு நல்லா திக்காக கிடைக்கும். ஏன்னா நம்ம அரை லிட்டர் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துருப்போம். இதில் நீங்கள் தேங்காய் சேர்க்கணுன்னா ஒரு கால் டம்ளர் போல் தேங்காய் பால் இதில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் அரைச்சிட்டு அந்த பால் எடுத்து சேருங்க, அப்போ உங்களுக்கு திக்னஸ் கிடைக்கும். இல்லைன்னா இந்த ஜார் அலசின தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு திக்காகவே இல்லை தண்ணியாகவே தான் குழம்பு இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு நல்லா கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. கடைசியில் சேர்த்துட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நமக்கு ஒரு சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடும்.